அன்பே சிவம் மனமே குரு என்று குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி மூலப்பதியடியோ மூவிரண்டு வீடதிலே கோல பதியடியோ புதர்க்கும் திருநடுவே சால பதிதனிலே தனலாய் வளர்ந்த கம்பம் மேலை பதித என் கண்ணம்மா கண்குளிரை காண்பேனே இந்த உடல் இருக்குது இது வந்து மூலப்பதியில் முக்கிய பொருள் இருக்குது ஆனால் அந்த மூளைப்பதிக்கிட்ட மனுஷன் போகிறது இல்லை வயித்தாடும் மூக்கோடவும் வச்சுக்கிறோம் அந்த மூளைப்பதியில் போனால் அந்த மூளைப்பதி ஒன்று மேலே எடுத்துன்னு போகும் மேலே எடுத்துன்னு போச்சுன்னா நீ கடவுளை காணலாம் அது எப்படி போகணுன்னா ரெண்டு ஆறு ஆதார வழியாக கடக்கணும் கடந்துனால் தான் அதை அடைய முடியும் இவனுக்கு கொஞ்சோண்டு அப்படி இடுப்பில் அது நென்டிச்சுனவ எங்க என்னங்க பயமாக இருக்குதுங்க இடுப்பில் ஏதோ நொண்டுதுங்கன்றான் நான் ஓப்பனாக பயமாக அந்த உற்று ட்ராப்பா நீ செய்வேன் ஏன்னா இவன் சும்மா ஏதோ இவங்க போனாங்க அவங்க போனாங்க அங்கே என்ன இருக்குது பார்க்கலான்னு வருவேன் ஞானத்தை அடையணும்னு வர்றதில்லை அப்போ இவனுக்கு மாற்றங்கள் வரும்போது இவனுக்கு தன்னறியாமே ஒரு பயம் வந்துது அந்த பயம் இருக்கிறவன் ஞானத்தை அடையவே முடியாது செத்துட்டாலும் பரவாயில்ல கடவுளை தேடும்போது சாவார் நான் சாவணும் எப்போ வரப்போ சாவு கடவுளை தேடும்போது போது என்ற தைரியங்கிறவனுக்கு மட்டும்தான் ஞானம் கை கொடுக்கும் மற்றவனும் கை கொடுக்காது சாமி சொல்றாரு கடவுளை எப்படிதான் பார்க்கணும் கும்பலா கூடி கும்பிட்டம்னா கடவுளை கும்பிடலாம் ஒருபோதும் கும்பிட முடியாதான் தனித்து கும்பிடணாரு அதனால சொல்கிறார் முத்து முகமடியோ முற்றந்தி வீதியிலே பத்தாம் இதர்பரப்பி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை நிலை யாரும் இல்லாத வேலையிலே குத்து விலை என் கண்ணம்மா கோலமிட்டு பாருங்க கடவுளை வழிபடும் போது யாரும் இல்லாத இடத்துல வழி அந்த நேரம் எப்படின்னா உன் மூச்சு உனக்குழு அடங்கி போயிருக்கும் அதை எங்கே பார்க்கணும்னா நான் பொறுப்பு மையத்தில் அம்பாள் அம்பால் நடனத்தை அப்படின்றது எத்தனை பேரில் முடியும் அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க ஈஸியாக இந்த மனுஷனால் முடியலையே ஆசையை விட்டு வெளியே வர முடியல அதனால் அவங்க சொல்லிட்டாங்க நான் அதெல்லாம் செய்தாலும் செய்ய முடியாது பதப்படணும் முதல்ல அந்த பதப்படுறதுக்கு தான் இந்த உபதேசங்களை கொடுத்து முடியும் இதை செய்து அவன் சீர்பட்டான்னா அடுத்த பிரிவில் அவன் சிவ சிவ வழியிலேயே போறப்பான் அப்போ தான் அதை அடைய முடியும் இது ஒரு பிரிவில் அந்த குரு கிட்ட போய் உபதேசம் நான் பெரிய ஞானியாங்கிறேன் மேலே சுற்றுதுங்க அப்படின்னா புழு கரான் ஊரெல்லாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் எதுவும் சுற்றாது ஏன்னா அது இன்னும் சுற்ற வச்சுட்டு போய்டும் இந்த கலையை உடலை மறந்து அவன் உயிரை பிடிச்சினாலும் பத்து வாட்டி செத்தானனாலும் பத்து வாட்டி பிறக்கும் போது அவன் சிவயோகாவை பிறப்பான் ஆனால் இந்த உயிரை பிடிக்காத உடலை பிடிச்சிங்கன்னு தெரியிறவனுக்கு பத்து வாட்டி பிறந்தாலும் பத்து வாட்டி அஞ்ஞானியாக தான் பிறப்பான் அதை தான் போபர் சொல்கிறார் நீ எத்தனை கர்ப்பத்தில் பிறந்தீனாலும் நீ சிவயோகா தான் பிறப்ப ஆனால் அந்த உயிரை பிடிக்காமல் நீ வந்து நான் சாமி கும்பிட்றேன் அதை கும்பிட்றேன் இதை கும்பிட்றேன் என்ன போனீங்கன்னா நூறு வாட்டி பிறந்தாலும் அஞ்ஞானியாக தான் பிறப்பேன் இந்த மண்ணில் தான் மடிவேனி நீ உன்னை தேடி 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 நீ புன மாதிரி படுத்து உன்னுடைய ஆன்மா வெளியே போய் அதை அர்ச்சனை பண்ணணும் கோயிலெல்லாம் போய் அர்ச்சனை பண்ணினா கல்லுக்கு தான் அர்ச்சனை பண்ணுவேன் உயிருக்கு அர்ச்சனை பண்ணுவேன் ஒரு மலையோடு இருக்கும்போது கல்லுக்கு வளர்ச்சி உண்டு மலையில் இருந்தால் அதை ஒற்றி ஏற்றிட்டாங்க கல்லுக்கு வளர்ச்சி அப்புறம் தான் சிவவாய்க்க ரொம்ப கப்பார் அப்பா ரெண்டு கல் வந்துட்ட ஒரு கல்லை ஒற்றி வாசுப்பட்டி போட்டுட்ட ஒரு கல்ல செலவு செய்துக்குன்னு இதில் எந்த கல்லுப்பா நல்ல கல் இருக்கு இது பக்திக்கு ஒரு பாதையை பக்கத்துக்குன்னு அவங்களே ஒரு பயணம் பண்ணிணுக்கிறேன் அது சரியாக தப்பாக அவங்க சிந்திக்கிறதே கிடையாது அப்போ இதுக்கு மேலே ஏதோ ஒரு வழி இருக்குன்னு அது எந்த வழி நம்ம தேடணும்னு அவங்க தேடுறது இல்லை அப்படியே இருக்கிற இடத்துலையே உலாவிக்கணும் அது ஊர் ஊரா போய் ஒரு தொண்டு செய்யும் போது நான் சிவன் அடியாருங்க நான் சிவத்தொண்டு செய்துன்னு வரேன் போகிற போகிறான் ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு செய்து அங்கே போடுறாங்க சாப்பிட்டுட்டு காருக்க தள்ளி சொல்கிறான் வாழைப்பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழை பழம் தின்று சாவு எனக்கு வந்தது வாழைப்பழம் சாப்பிட்டா வாய் நோக்கம் வாழைப்பழம் சாப்பிட்டு வாய் நோகுமா ஆனால் வாய் நோக்குது வாய் நோகம்னு சொல்லிவிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா வாழைப்பழத்தை விட்டுட்டு தாழைப்பழம் சாப்பிட்டான் தாழைப்பழம் சாப்பிட்டா சாவு வந்துச்சான் அதனால் சொல்கிறான் தாழை பழத்தை விட்டு சாகாமற் சாக வல்லோ வாழைப்பழம் தின்றால் என் கண்ணம்மா வாழ்வு எனக்கு வாராதோ வாய் நோகத்தை விட பரவாயில்லை ஆனால் நான் தாழைப்பழத்தை விட்டுறேன் நான் சாகக்கூடாது வாய் நோய் எடுத்தாலும் பரவாயில்ல வாழைப்பழத்தை தொண்டு நான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன் தாழைப்பழம்ன்றது பக்தி வாழைப்பழம்ன்றது யோகம் கஷ்டமாகுதுங்க ஒண்டியா உக்காயின் இருக்குதுங்க நான் கும்பல கும்பலாக கூடி கும்மி அடிச்சோங்க நாங்கள் சாமி கும்பிட்டோம் இப்போ ஒண்டியா உக்காயினுனா எனக்கு விருப்பாக இருக்குது எது எதோ எண்ணங்கள் வருது கொஞ்சம் நெஞ்சமாக செய்துக்கிறேன் வராது பின்ன நோக்கார நோக்கு நுண்ணற நோக்குன்னு பாரு குத்து பாரு பார்க்கறது இல்லை அப்படியே ஆர்வமா பாரு அதனால நோக்கு நோக்கரை நோக்கு நுண்ணற நோக்கு அந்த மாதிரி அது கடவுளை வந்து சும்மா கண்டபடி ஊரெலாம் செப்பக்கூடாது உனக்குள்ளே பார் அதனால தான் சொன்னார் வளர பசித்தது தனித்திரு விழித்தது நல்லா துண்ணு போட்டு தூங்காத கடவுள் வருவாதுன்ட்டு வரமாட்டாரு துண்ணு பசித்திருன்னா அந்த சோர் போடுற பசி இல்லை கடவுள் பசியிலையே இது தூங்கிடாத கடவுள் வரும்போது விழித்துக்குன்னே இது அது விழுத்திரு பசித்திரு விழித்திரு ஆனால் கூட்டமாக கூட்டணுங்க தனித்திரு அப்போ கடவுள் உனக்கு ஆசீர்வாதம் ஆனால் இவனால் தனியாக இருக்குன்னா முடியல பயம் வருது ஒரு நாயான கூட படுக்க வச்சினாதான் ராத்திரியில் படுக்கிறான் ஐம்பது லட்சம் போட்டு ஊட்ட கட்டுறான் இவன் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் கட்டிட்டான் ஊட்ட ஆனா ஒண்டியா படுறேன் என் ஒண்டியா பிடிங்க படுக்க போய் படுக்க வச்சிக்க அப்போ இவனுக்கு எங்கேயுமே தனித்து வாழ ஒரு பயம் அப்புறம் கடவுளோட எப்படி இருக்க முடியும் தனித்து இருக்க முடியும் அப்போ கூட்டத்தோடவே இருந்து பழகி போச்சு அந்த கூட்டத்தோடவே இவன் சாக்கப்பா சொல்கிறான் காட்டானை மேலேறி கடத்தருவே போகையிலே நகை நகைபுரிய பார்ப்பதென்றோ நல்லா மீசகுசெல்லாம் வச்சுக்கணும் பட்டு வசெலாம் கட்டுக்கணும் மார்க்கெட்டில் வே என்ன மாதிரி ஆளு இல்லை ஏட்ரா எடுறா அப்படின்னா ஒரு ஆறெல்லாம் பார்த்து சிரிச்சாங்க இவனை ஆனால் செத்து போயிட்டான் செத்துட்ட உடனே காட்டானை இவன் மேலே ஏறி போது ஊரில் இருக்கிறவங்களாம் பார்த்து சிரிக்கிறான் இன்னா டூரியமானா இன்னா குரம் பண்ணாயா காட்டானை இவன் மேலே ஏறியும் போதுயான்றான் ஆனால் நான் இது மாதிரி சஞ்சாரி மாதிரி போறேன் என்னை இப்போ எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க எப்படி கிராம் பாருதாலு அப்படின்னு ஆனால் நான் செத்து நான் காட்டானை மேலே நான் ஏறி போவேன்டான்றான் அதனால சொல்கிறான் காட்டானை மேலேறி கடத்தருவே போகையிலே நாட்டார் அறிந்து நகை புரிவதுண்டோ கா நாட்டார் நமையறிந்து புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறியன் கண்ணம்மா கண் குளிரை பார்ப்பானே காட்டேனம் மாறிக்கணும் மேலே இருக்கின்ற உலகத்தை நான் பார்த்துன்னு வருவோம்டா உன் மேலே காட்டையணத்தை ஏறின்னு போய் உள்ளத்தளி போட்டான் குழியில் அப்படின்ட்டான் அப்படிப்பட்ட ஆன்மீகத்தை அறியணும் சும்மா ரோட்டில் ஆன்மீகம் ஆன்மீகம் ஆன்மீகம்னு பேசின் தெரியத்தில் ஆன்மீகம் வராது முதல்ல ஒரு குரு நீ குருவாகுறோன்னா நீ அனுபவிக்கணும் எல்லாத்தையும் இன்பம் துன்பம் பயம் தைரியம் எல்லாத்தையும் நீ அனுபவிக்கணும் அதுக்கப்புறம்தான் அடுத்து ஒன்று போய் உபதேசம் அந்த பாடத்தினுடைய விளைவுகள் என்ன என்னன்னு நீ அனுபவிக்கணும் அப்போ தான் அவன் சொல்லும் போது நீ பதில் சொல்ல முடியும் எதுவும் தெரியாத புக் பற்றிட்டு எங்கேயோ போய் யாருக்கிட்டால் என்ன கேட்டுக்குன்னு நான் குருவாகிட்டேன் பா பத்தாயிரம் ஒரு உபதேசம் இருபதாயிரம் ஒரு உபதேசம் ஹோட்டலில் கொடுக்குறேன் லாஜியில் கொடுக்குறேன்னா அது நயா பைசா அவனும் ஓத மாட்டான் நீயும் ஓத மாட்டான் உன் வாழ்க்கையும் வீணாக அப்படி தான் அதனால் இன்னைக்கு குருமார்கள் பெருவாறு காசுக்காக வேஷம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஏன்னா அரசியல்வாதிங்க பணம் போட்டு பணம் எடுக்கிற மாதிரி தொழிற்சாலை மாதிரி அரசியல் ஆக்கினான் ஒரு காலத்தில் அரசியலெல்லாம் எப்படின்னா தொண்டு செய்யணும் மக்களுக்கு பேர் இருக்கணும் புகழ் இருக்கணும் அதுக்காக அவன் சொத்து சுகமெல்லாம் விற்று போட்டு பண்ணான் இப்போ என்ன பண்ணுறான் ஒரு கோடி ரூபாய் போட்டு பத்து கோடி ரூபாய் அரசியலில் சம்பாதிக்கிறான் அதே மாதிரி ஆன்மீகம் பாப்பிடு தான் ஆகிப்போச்சு ஒரு லட்சம் ரூபா செலவு பண்ணுறோம் அஞ்சு லட்ச ரூபா சம்பாரிச்சுக்கிறோம் இது பேர் ஆன்மீகம் இல்லை வியாபாரம் ஆன்மீகம்ன்றது மன உறுதி செய்யணும் ஒவ்வொரு காரியமும் அதுதான் ஆன்மீகம் காசுக்காக நீ கடை போட்டு உட்காந்துக்கினீங்கன்னா அது ஆன்மீகம் இல்லை அது பிஸ்னஸ் வியாபாரம் சென்னை செங்கோட்டிலிருந்து வரேன் பாடம் வாங்கி ஒரு வருஷம் ஆகுது அந்த ஒரு வருஷம் நான் அனுபவிச்சேன் அப்படின்னா பாடாங்க மூணு மாதம் நாலு மாதம் எனக்கு வந்து சரியாக தூக்கம் இருக்காது சரியான ஒரு டென்ஷனு வேலை மேலே ஃபேமிலியில் தூக்கம் இருக்காது அப்போ ஹாஸ்பிட்டலில் போய் சேருப்போம் பண்ணும்போது வந்து லோ சுகர் வரும் சுகர் லோ சுகராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க சரி தோசிட்டு யூடியூபில் பார்த்து நான் எதையும் வந்தேன்ங்க அந்த மூணு நாலு மாதம் நாலு அப்படின்னு அது பாடத்தெல்லாம் பண்ணி எனக்கு லோ சுகர் எந்த சுகருமே இல்லை நார்மல் நல்லா இருந்துச்சு இந்த பாடத்தால் மாதங்கள் வருது மாதங்கள் வருது ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் சித்திரை வேகாசி ஆணி ஆடி ஆவணி பொள்ளாச்சி அய்பசி கார்த்திகை மாங்கை தை மாசி பங்குனி பன்னெண்டு மாதங்கள் ஆனால் திங்கள் செவ்வாய் பொண்ணு வெள்ளி சனி ஏழிக்கிழமை ஆனா அந்த வெள்ளிக்கிழமைக்கு தேவனூர் ஒர்க் பண்ணிருக்கேன் கேரளாக்கு ஒர்க் பண்ணிருக்கேன் சென்னை ஒர்க் பண்ணிருக்கேன் ஆனா மூணு மதத்துக்காருமே அந்த வெள்ளிக்கிழமைக்கு நம்ம தமிழ் மதத்துக்காரன் போறோம் முஸ்லீமும் போறாங்க கிறிஸ்டின் இருக்கு அந்த வெள்ளிக்கிழமைக்கு முக்கியத்துக்கும் சரியான இந்த எதுவும் சந்திரம்தான் இந்த உலகத்தில் தான் நம்ம மனசை காப்பாற்றாரு சூரியன் சந்திரன் அடுத்து நான் சொல்லுவாரு வெள்ளிக்கோ வெள்ளி புரியுதுங்களா அதோட விளக்கம் தான் இதெல்லாம் அப்போ நம்ம கேட்கக்கூடிய விஷயத்த நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்காக ஒரு நாள் வேணும் அது எப்படி இருக்கும் மங்களகரமான ஒரு நாளாக இருக்கும் புரியுதுங்களா அது மாதிரி வகுத்து வச்சுருக்காங்க அதனால என்ன பண்ணுவாங்க மற்ற நாள்லாம் பண்ணாலும் இந்த செவ்வாய் கம்பல்சரி விளக்கேற்றி வீடு

எனக்கு நான் நம்புற விஷயம் எனக்கு கிடைக்கணும் சில ஆட்களே அதங்க பயன்படுத்தோம் ஆனா நான் வேற பண்ணும்போது அதை பண்ணா நான் கேட்டது கரெச்சி இருக்கீங்க ஒரு டிட்டி வெல்லி வெல்லி குடுப்பதுக்கு ஒரு பயனர் ஆமா வெல்லி சேவலா அதனாலக்லே நடக்காது சரி நான் முதல்ல மனுஷனை தயார் பண்றோம் நீ கோயெல்லாம் புரியாத நீ எங்க நினைச்சு வேணனாலும் கிடைக்கும் அதுக்கு இந்த நாளோ தயார்

நேற்று ஒரு சில வருஷம் பெரிய பாடல்களுக்கு போவோம் எல்லாருமே தேர்ந்தாடோம் நாங்கள் போகிறோம் வந்து எல்லாருமே வளர்க்க போன வருஷம் அந்த பாடம் வரதுக்கு முன்னாடியே அவங்க வந்து கேட்டா சரி இதில் நாங்களே சாப்பிடுறான்னு சொன்னாங்க நான் போன வருஷம் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டேன் அதுக்கப்புறம் அதே மாதிரி சரியான எல்லாமே போயிருக்கோம்னாங்க நான் ஆஃபீஸ் கொடுத்துட்டு ஈவினிங் தான் போனேன் ஏன்னா அதையும் நம்ம பார்க்கலாம் இல்லைன்னா அங்கே இன்னைக்கு வந்துட்டு முடியாது ஒன்று ஒண்ணு போனோம் சாமி எல்லாமே பாடம் பெரிய பாடையோ நானு காலையில போனேன் மூல சனம் பாக்குறேன் முன்னண்டி பார்த்துட்டு அங்க சந்தேக சாமி அந்த கோயில்ல பார்த்தீங்கன்னா சுற்றி ஒரு அம்மன் சனி மேல வச்சிருக்காங்க கையா நிறைய சின்ன கிடையாது ஒரு நாலா சுற்றிக்குன்னு பெண்ணோட ஒரு முறை ஒரு பக்கம் மூல போக முன்னாடி இன்னொன்று பாத்தீங்கன்னா பாதி தலை வர்த்த மாதிரி ஒரு எரும்புடா மேலே ஒரு அம்மன் ரெண்டு அம்மன் ஆனா கையில பழைய சக்கரம் எல்லாம் வச்சிருக்காங்க அது

கோயிலுக்கு போய்ட்டு அவங்கள பார்த்தா தான் இன்னைக்கு நான் நீங்க வரதுக்கு எந்த ஒரு இல்லாமல் சந்தோஷமா வந்துட்டேன் மாசம் மாசம் வரதுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாங்க ஒரு விஷயம் இருந்தாக்கா குரு கோயில் மணிக்கு நாச்சி அமௌண்ட் வந்துட்டு அன்னைக்கு எல்லாருமே பேனாக்கா அது ஒரு மன உரத்தில் எவ்வளவு பயன்படுத்த வந்தா எங்களுக்கு உயிர் பேடாம வரும்போது வண்டியை சொல்லிட்டு எங்களை இருக்க மாட்டாங்க சரியும் இங்கே போய் நேரம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரம் இருந்தாலும் பாரு கோயிலுக்கு போக பாருந்தாக்கா நான் சொன்னேன் எல்லா கோயிலும் பார்த்துட்டா எனக்கு தான் கோயிலு